இந்த மாதிரி திருவிழாலெல்லாம் அப்படி வரும். அப்படியே அம்பால பார்த்த மாதிரி இருக்கும், நம்பால பார்த்த மாதிரி இருக்கும், அப்படி ஒரு மாதிரி சூப்பரா போகும். அப்படி அப்படி ஒரு அழகான உணர்வுகளை பதிவு செய்யக்கூடிய வண்ணமாக அமைந்த ஒரு பாடல். இந்த பாடலை எழுதி இசையமைத்தவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆண்டனி தாஸ் அண்ணா அவர்கள். அவருக்கும் அந்த நேரத்துல மனமார்ந்த நன்றி. இதோ அந்த காதல் பாடல் உங்களுக்காக அன்பு.
மச்சான் மச்சான் ஆசை மச்சான், எப்பதான் வருவீங்க உள்ளம் ஏங்குது அந்த ஒரு நொடிக்காக உசுர வாழுது. ஏன் மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சல ஓ மேலதானே சமைச்சேனே. ஏன் மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சல ஓ மேலதானே சமைச்சேனே. நான் பூ முடிஞ்சே பொட்டு வச்சே உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. உனக்காக காத்திருந்தேன் நான் தூங்கி ஆனவையா பல காலந்தான். உனக்காக காத்திருந்தேன் நான் தூங்கி ஆனவையா பல காலந்தான். மாமி பண்ணி அத்தை மக வர சேரத்தான். நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறத்தான். என் உடல் உசுருமா ஒட்டிக்கொண்ட மாமனே, என்ன தட்டி கழிச்சாலும் நீ எனக்கு காவலே. உன்னை நெஞ்சில நினைச்சு மஞ்சள குளிச்சு மஞ்சத்தில் வாழுறேன். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும். என்ன ஆசை ராசா இங்கே இணையாளணும். நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும். என்ன ஆசை ராசா இங்கே இணையாளணும். வள்ளுவனும் வாசுகிய போல் வாழணும். வாழ்க்கையில நீயமெல்லாம் துணையாகணும். உன்னை கட்டிக்கிறேனையா, நீ என் புருஷனா. நீ இருக்கிற இடமெல்லாம் எனக்கு அரசனா. வர சித்திர மாசத்தில் முத்திர மழைக்கு முத்தத்தை கொடுக்கத்தான். எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது. அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை ஓ மேல நானே சமைச்சேனே. நான் பூ போடுஞ்சே பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான். நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான்.
பாட்டு இன்னும் முடியல. வாழ்க்கையில ஒரு தடவையாவது இங்க இருக்க எல்லாருமே இந்த ஒரு மாதிரியான அந்த லவ் ஃபீலிங், ஒரு மாதிரி ஒரு லவ் ஃபீலிங்கை வந்து கண்டிப்பா கடந்து வந்திருப்பீங்க. இங்க 60 வயசு தாத்தாவா இருந்தாலும் சரி, 20 வயசு இப்பதான் லைட்டா பிக்கப் ஆகிக்கிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, எல்லாரும் அதை வந்து அந்தந்த வயசுல வந்தாகணும், வந்திருக்கேன் எல்லாருக்கும். இப்ப எனக்கு என்னன்னா, இந்த பக்கம்லாம் ரொம்ப வெளிச்சமா இருக்கு, அந்த பகுதியில வெளிச்சம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க உங்களோட அவங்கள வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு அதை வந்து வெளிப்படுத்துற விதமா உங்க செல்லுல இருக்க டார்ச்சை அப்படியே எடுத்து அடிச்சு, யாரும் வீடியோ பண்றதுக்காக டார்ச் ஆஃப் பண்ணி வைக்க கூடாது, எல்லாரும் டார்ச் ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணிக்க பண்ணிட்டீங்களா? இப்பதான் அப்படியே எல்லாரும் உள்ளே இருக்க லவ்வை வெளிக்கொண்டு வர மாதிரி. இப்பதான் ஒரு 5-6 லவ் தான் வந்திருக்கு. இன்னும் இன்னும்
எப்பதான் வருவீங்க
உள்ள ஏங்குது அந்த ஒரு
நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சல உன் மேலதானே சமைச்சேனே. நான் பூ முடிஞ்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் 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 வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
சரி.